இன்று காலை சஜித் பிரேமதாசா கோல் எடுக்கிறார். பத்தரை ஒரு மணி தியானத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கோல் எடுக்கிறார்கள். கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னர் கொடுங்கோல் ஆட்சி செய்த கோட்டாபே ராஜபக்ச என்னையும் எனது கட்சியையும் அழித்தொழித்து இந்த அரசியலை நான் எதிர்பா எதிர்காலத்திலே செய்யக்கூடாது என்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட வேண்டும், இந்த அரசியலை விட்டு ஓட வேண்டும் என்று எத்தனையோ சதிகளை செய்து பார்த்தார்கள். எவ்வளவு கஷ்டங்களை தந்து பார்த்தார்கள். சிறையிலே அடைத்தது மட்டுமல்ல, கொரோனா நோய் வந்துவிட்டது என்று கூறி ஹாஸ்பிட்டலிலே தனியாக வைத்து கொல்ல முடியுமா என்று கூட சதி செய்து பார்த்தார்கள். அனுராதபுரம் மாவட்டத்துக்கு சென்றோம். பாராளுமன்ற பிரதிநிதியை பெற முடியாமல் இருந்த அந்த சமுதாயத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாரிய பணியை செய்து இரண்டு முறை எம்பியாக வருவதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுத்தது. இன்று அவர் எங்களோடு இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை புத்தளத்திலே முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு பெற்றுக் கொடுத்தது. இன்று அவரும் எங்களோடு இல்லை. பொத்துவில் என்பது எழுபது வருஷமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மக்களால் தெரிவு செய்யப்பட முடியாமல் இருந்த ஒரு பிரதேசத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாற்பத்தி நாலாயிரம் வாக்கள் இந்த மயில் சின்னத்துக்கு அந்த மக்கள் அளித்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தந்தார்கள். இன்று அந்த உறுப்பினரும் எங்களோடு இல்லை. இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று எங்களோடு இல்லை.